கை காட்டுங்க.
என்னங்க கையில அசிங்கமா குத்துறீங்க? எப்பவுமே இடுப்புல தானே குத்துவீங்க.
இல்ல இல்ல, இந்த ஊசி கையில போடுதான் ஒரு ப்ராப்ளமும் இல்ல.
ஆ சரிங்க.
வலிச்சா சொல்லுங்க.
ஏங்க ஸ்டீல் பாடிங்க, வலிக்காது.
ஓகே, நீங்க அவனை கொஞ்சம் பாத்துக்கோங்க.
பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
காலையில சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேனே.
நீங்களும் சாப்பிட்டீங்களா? ஆ தேய்ச்சிக்கோங்க.
இடுப்ப காட்டுறா.
ஆண்டி கையில எல்லாம் குத்த மாட்டீங்களா?
கையில குத்திட்டேன், திரும்ப இடுப்ப காட்டு. வந்துடுறா.
ஆண்டி என்ன இவ்வளவு பெரிய ஊசி, சின்ன ஊசி இல்லையா?
எங்க ஹாஸ்பிடலே இதான் சின்ன ஊசி.
ஆண்டி ஆண்டி ப்ளீஸ் ஆண்டி விடுங்க.
சிஸ்டர் இவங்க ரொம்ப பண்றானுங்க, அந்த மாட்டுக்கு போற ஊசி எடுத்துருவாங்க.
ஹலோ கைஸ், எல்லாரும் எதிர்பார்த்த டான்ஸ் காம்படிஷன் நடக்க போகுது. கொட்டுற மழைன்னு கூட பார்க்காம எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட கருத்தை கேட்கலாம் வாங்க. சொல்லுங்க.
ஓமகுண்டம் ஐயா.
நீங்க என்ன டான்ஸ் ஆட போறீங்க?
ஆக்சுவலா நம்ம வந்து திவாகர் கிட்ட இருந்து அப்படியே இன்ஸ்பயர் ஆகி வந்திருக்கோம். அந்த டான்ஸ் தான் இப்ப நம்ம பண்ண போறோம்.
ஓகே ஓகே ஓகே, ஆடியன்ஸ்க்காக ஆடி காட்டுறீங்களா? இது டான்ஸா?
தர்பூசணி மாதிரி குத்தினா பர்ஃபெக்ட்டா பண்றோம்.
ப்ரோ என்ன ப்ரோ கவர்ச்சியா வந்தீங்க, இது என்ன டான்ஸ்?
ப்ரோ இதான் bro free style dance bro.
அப்படியா ஆ
ப்ரோ? ஒரு நிமிஷம் ப்ரோ, இந்த ஆடை கொஞ்சம் வரும் ப்ரோ, மானம் பறந்துடும்.
ஓ சாரி சாரி.
Okay thanks bro.
Okay
Bro என்ன நீங்க ஆடி எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
ப்ரோ நல்லா ஆடினா மார்க் போடுன்னு சொன்னாங்க ப்ரோ, அதான் ப்ரோ நல்லா ஆடா தூக்கிட்டு வந்துட்டேன்.
மக்களே, போன வீடியோ கமெண்ட் எல்லாம் கேட்டு இருந்தீங்க, புள்ளிங்க போயிட்டு இன்டர்வியூ எடுங்கன்னு. ஒரு வழியா உங்களை தேடி கண்டுபிடிச்சா வாங்க வீடியோக்குள்ள போலாம். ப்ரோ எல்லாம் எப்படி இருக்கீங்க ப்ரோ?
எங்களுக்கு என்ன தல சோவா இருக்கிறோம். என்ன தல நீ எப்படி இருக்க? சிக்கமா பக்கமா?
என்னடா சிக்கமா ப்ரோ, குட் டேஜ் எல்லாம் ஸ்கூல்ல சொல்லி தரலையா ப்ரோ?
என்ன புள்ள சொல்லு புள்ள. ஸ்கூலுக்கு போனா
உங்க எல்லாரையும் பார்த்திருக்கேன், இவரு என்ன புதுசா இருக்காரு? உங்க இன்ஸ்டா ஐடி தெரிஞ்சுக்கலாமா?
Smiley killer bro.
கையில என்ன இத்தனை வாட்ச் கட்டிருக்கீங்க?
இதெல்லாம் நம்ம சிற்பி கச்சா பரிசு ப்ரோ.
ப்ரோ என்ன நீ காஸ்டியூம் எல்லாம் டிஃபரெண்டா போட்டு இருக்கீங்க, ஏதாவது விசேஷமா?
புள்ள அக்காவுக்கு மாமாவுக்கு லவ் ஆனிவர்சரி புள்ள.
ஓ அப்படியா, கங்க்ராச்சுலேஷன் ப்ரோ.
ஐயோ புருஷ் வெக்கமா இருக்கு.
எத்தனை வருஷம் bro?
Bro one week bro.
ரொம்ப பெருமையா இருக்குடா.
நேயர்களுக்காக ஒரு பாட்டு பாடுறீங்களா?
தல என்னை விட என் மைமா சிக்கமா பாடுவா. நீ கேட்டினா விடவே மாட்ட, வீடு வரைக்கும் துரத்திட்டே வருவ. மைமா என்ன உஷார் பண்ணும்போது ஒரு பாட்டு ஒண்ணு பாடல, பாடு.
ஆ லைட்டா பிசுறா இருக்கு, உனக்காக பாருங்க புருஷ்.
பாடுங்க ப்ரோ.
சந்தைக்கிய போன மாடு சாணி போட மாட்டேங்குது, ஆண்டவா ஆண்டவா குச்ச விட்டு நோண்டவா.
நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல, இந்த ஆம்பளை தோண்டோட வாய்ஸ் அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. இவங்களை பார்த்து இளையராஜா கூட கூப்பிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே பாய், நன்றி.
மாமி சத்து நவுறேலா அண்ணா, இந்த விலாசம் கொஞ்சம் எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
டேய் யாரா நீ பம்கின் மூஞ்சி? மச்சி நமக்கு படிக்கத்தெல்லாம் கலாய்க்கிறான் மச்சி, அப்படியே சிரிச்சு விடுறா அவனை, சிரிச்சு விடுறா.
டேய் ஐடி கார்டு இஷ்யூ பண்ணும், ஒருத்தர டீட்டெயில் சொல்லுங்க. பேர் என்னடா?
அழகா சிரிப்பு அழகா
எப்பா போய் உட்கார்றா, அஞ்சு நிமிஷம் கழிச்சு கூப்பிடுறேன். பேர் என்னடா?
புள்ளையா சார்.
உள்ளையன். பிறந்த தேதி சொல்லு.
அப்படி ஒரு தேதியே இல்லை சார்.
என்னடா சொல்ற?
சார் பிறந்த நாள் வந்தால் எல்லாம் ட்ரீட்டு கேட்குறாங்க சார், அதனால தேதியை மறந்துட்டேன் சார்.
உயிரை வாங்குறதுனே வரானுங்க. யாரா அவன் அடுத்து வாங்கடா.
பேர் என்னடா?
ஓமா குண்டம் சார்.
வாமா குண்டம். ம். அம்மா ஃபோன் நம்பர் சொல்லு.
சார் அம்மா நம்பர் தெரியாது, அம்மா கிட்டே ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன். Mummy, I want your number please.
பேர் என்னடி?
மேனா மினுக்கி சார்.
அட்ரஸ் சொல்லு.
சார் இதை கொஞ்சம் புடிச்சுக்கோங்க சார். நம்ம காலேஜ் இப்போ இங்க இருக்கு சார். இதுல இருந்து வெளியில வந்தா ஒரு அங்காளம்மா கோயில் இருக்கும் சார். அந்த கோயில்ல இருந்து அப்படியே சோத்தாங்கை பக்கம் போனீங்கன்னா ஒரு குப்பை தொட்டி இருக்கும் சார். அங்கிருந்து அப்படியே பீச்சாங்கை பக்கம் வந்தீங்கன்னா அங்க ஒரு காவா இருக்கும் சார். அந்த காவால இருந்து பீச்சாங்கை பக்கம் வந்தீங்கன்னா மூணாவது வீடே நம்ம வீடு தான் சார்.
ஏய், நான் அட்ரஸ் அட்ரஸ் சொல்ல சொன்னா என்ன பண்ற? போ.
சார்.
பேர் என்னடா?
அருண் சார்.
அப்பா பேர் சொல்லு.
அப்பா பேரு ஹரிஷ்.
ஹரிஷா? குஞ்சித பாதனுக்குது.
டேய், எங்க அப்பா பேர் எல்லாரும் முன்னாடி சொல்லிட்டுல, நீ வெள்ள வாடா செத்தடா, நான் ஆளை வச்சு அடிக்கிறேன், வெள்ள வாடா நீ.